மூன்று விஷயத்திற்கு மட்டும்தான் நான் பயப்படுவேன், வேறு யாருக்கும் நான் பயப்பட மாட்டேன். மேடையில் தாம்பரம் சட்டமன்ற உறுப்பினர் எஸ்.ஆர். ராஜா பொதுமக்களிடம் பேசிய வீடியோ வைரலாகி வருகிறது. செங்கல்பட்டு மாவட்டம் தாம்பரம் தொகுதிக்குட்பட்ட அகரம்தென் ஊராட்சியில் 1,18,00,000 மதிப்பீட்டில் உயர் மின்விளக்கு கம்பம் அமைத்தல், சாலை அமைத்தல், மழைநீர் வடிகால்வாய் அமைத்தல் ஆகிய பணிகளுக்கு பூமி பூஜை ஊராட்சி மன்ற தலைவர் ஜெகதீஸ்வரன் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக தாம்பரம் சட்டமன்ற உறுப்பினர் எஸ்.ஆர். ராஜா கலந்து கொண்டு பூமி பூஜையை அடிக்கல் நாட்டி தொடங்கி வைத்தார். அப்பொழுது மேடையில் பேசிய எம்எல்ஏ ராஜா, பணம், நாய், வேட்டு மூன்று விஷயத்திற்கு மட்டும்தான் நான் பயப்படுவேன், வேறு யாருக்கும் நான் பயப்பட மாட்டேன். மேலும் பணம் பாக்கெட்டில் இருந்தாலும் சரி, வீட்டில் இருந்தாலும் சரி, அதிகாரிகளை கண்டு பயப்பட வேண்டும் என அவர் தெரிவித்த வீடியோ தற்போது வெளியாகியுள்ளது.
பொதுவாக நான் கொஞ்சம் 2-3 விஷயத்துக்கு தான் பயப்படுவேன். வேற எதுக்குமே பயப்பட மாட்டேன், யாருக்காகவும் பயப்பட மாட்டேன். அதுல முதல்ல பயப்படுறது இந்த வேட்டுக்கு தான் நான் ரொம்ப பயப்படுவேன். இந்த வேட்டுக்கு நான் ஏன் ரொம்ப பயப்படுவேன்னு கேட்டீங்கன்னா, நான் சின்ன வயசுல பட்டாசு வச்சு எனக்கு என்ன பாதிப்பு வந்துன்னு எனக்கு தெரியும். அன்னையிலேருந்து எனக்கு பட்டாசுனாவே அலர்ஜி. அது போல நாய் கடினா எனக்கு பயம், நாயின்னா எனக்கு ரொம்ப பயம். ஏன்னா தொப்புளை சுற்றி 16 ஊசி போடணும்னு அப்ப சொல்லுவாங்க, இப்ப எப்படின்னு தெரியல எனக்கு. இப்ப சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் அந்த பிரச்சனை வந்துருச்சு, அதுக்கு எனக்கு பயம். மூணாவது எனக்கு என்ன பயம்னு கேட்டீங்கன்னா, பாக்கெட்ல துட்டு இருந்தா எனக்கு ரொம்ப பயம். பாக்கெட்ல மட்டும் இல்லை, வீட்டுல இருந்தா கூட எனக்கு பயம். துட்டு தான் எனக்கு இருக்கிறதுலயே அதிகாரிகளை பார்த்து பயப்படக்கூடியது. மூணுமே எனக்கு ரொம்ப பயம். ஆனா உங்க தலைவரை பொறுத்தவரை கூட்டம் எவ்வளவு கூட்டம் இருந்தாலும் நான் சமாளிச்சுடுவேன். என்ன கேள்வி கேட்டாலும் நான் பதில் சொல்லிடுவேன், எதை வேணாலும் நிவர்த்தி செஞ்சிடுவேன். இந்த மூணுத்துக்கு நான் பயப்படுவேன்.